விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகிலேயே மிகவும் ஏழ்மையான நாடாக இருந்த ஒரு நாடு தற்போது உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக முன்னேறி இடம் பிடித்திருக்கிறது. அது எந்த நாடு என்று உங்களுக்கு தெரியுமா? பிரிட்டிஷ் காலனித்துவ அரசாங்கத்தின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய அறிக்கையின்படி சிங்கப்பூர் அந்த நேரத்தில் உலகின் மிகவும் ஏழ்மையான நாடாக இருந்திருக்கிறது. ஆனால் தற்போது சிங்கப்பூர் உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக மாறி இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய அறிக்கையின் அடிப்படையில் அங்கு வாழ்ந்த மக்களின் வாழ்வாதாரமும் மிகவும் மோசமாகவே காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்போது யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை, இன்னும் சில வருடங்களில் இந்த சிறிய நாடு உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக மாறும் என்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சிங்கப்பூர் சுதந்திரம் அடைந்தது. அதற்கு முன்னர் அந்த நாடு சில சமயங்களில் மலேசியாவினாலும் சில சமயங்களில் பிரிட்டன் அரசினாலும் ஆளப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதில் அந்த நாட்டிற்கு வரையறுக்கப்பட்ட சுய ராஜ்யம் வழங்கப்பட்டது. ஆனால் முழுமையான சுதந்திரம் வழங்கப்படவில்லை. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு விவகாரங்களை பிரிட்டன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இதனை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிங்கப்பூர் முழு சுதந்திரம் பெற்றது. ஆனால் நாடு சுதந்திரம் அடைந்த போது எண்ணெய், நிலக்கரி, இயற்கை எரிவாயு போன்ற குறிப்பிடத்தக்க இயற்கை வளங்களை அந்த நாடு கொண்டிருக்கவில்லை. அப்போது சிங்கப்பூர் ஒரு சிறிய பகுதி. இது கிழக்கிலிருந்து மேற்காக ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வடக்கிலிருந்து தெற்காக இருபத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும் பரவி இருக்கிறது. சிங்கப்பூர் சுதந்திர நாடாக மாறியதும் மறைந்த லீ குவான் you பிரதமரானதும் அந்த நாட்டிற்கு ஒரு பெரிய திருப்பமாக அமைந்தது. இன்றைய நவீன சிங்கப்பூர் சுத்தமாகவும் பசுமையினால் சூழப்பட்டதாகவும் இருக்கிறது. இங்கு வாழ்கின்றவர்களினுடைய சராசரி சொத்து மதிப்பு ஐந்து லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொரு அமெரிக்க டாலர்களாகும். அதாவது இலங்கை மதிப்பில் சுமார் பன்னிரண்டு கோடி. சிங்கப்பூர் எவ்வாறு இவ்வளவு வேகமாக உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக மாறியது என்பதன் பின்னால் இருந்த சில ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். வறுமையில் இருந்து செல்வச் செழிப்பிற்கு நாடு முன்னேறியதில் அந்த நாட்டினுடைய முதல் பிரதமரான லீ குவான் யூவினுடைய தொலைநோக்கு பார்வை மிக முக்கியமான பங்காற்றியது. சிங்கப்பூரின் முதல் பிரதமரான லீ குவான் you நாட்டை வழிநடத்தி பாராட்டத்தக்க வகையில் கொள்கைகளை வகுத்தார். நடைமுறை நிர்வாகம், பொருளாதார வளர்ச்சி, ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் முதலீட்டிற்கான நிலையான சூழலை உருவாக்குதல் போன்றவற்றை அவர் செய்து முடித்திருந்தார். சிங்கப்பூரில் முக்கியமானதாக கப்பல் போக்குவரத்து காணப்படுகிறது. எனவே இது சர்வதேச வர்த்தகத்தை எளிதாக்கும் ஒரு முக்கியமான வணிக மையமாகும். அனைத்து பகுதிகளில் இருந்தும் வணிகங்களை சிங்கப்பூர் ஈர்க்கிறது. சிங்கப்பூர் கல்வியில் அதிக முதலீடு செய்கிறது. இதனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக அளவில் ஈர்க்கப்படுகின்றன. சிங்கப்பூர் வணிகம் செய்வதற்கு மிகவும் வசதியான இடமாக காணப்படுகிறது. சிங்கப்பூரில் உட்கட்டமைப்பு மிகவும் வலுவானது. போக்குவரத்து, தொலைத்தொடர்பு மற்றும் தளவாட அமைப்புகளில் அரசாங்கம் குறிப்பிடத்தக்க அளவில் முதலீடு செய்திருக்கிறது. ஆரம்பத்தில் சிங்கப்பூர் அந்நிய முதலீட்டை பெரிதும் நம்பியிருந்தது. பின்னர் நிதி, தொழில்நுட்பம் மற்றும் சேவை துறைகளில் பல்வகைப்படுத்துவதன் மூலம் நாடு தனது வெற்றி கதையை எழுதத் தொடங்கியது. சிங்கப்பூர் இன்று பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்து முதலிடத்தில் காணப்படுகிறது. சிங்கப்பூர் அதன் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவாக குடியேற்ற கொள்கைகளை அமுல்படுத்தியது. இதன் மூலமாக வெளிநாட்டவர்கள் எளிதாக அங்கு வந்து வேலை செய்ய முடியும். அவர்களுக்கு சுகாதாரம் முதல் கல்வி வரை அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டன. நிலையான அரசும் ஊழல் அற்ற நிர்வாகமும் சிங்கப்பூரில் உள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமான பங்காற்றுகிறது. சிங்கப்பூர் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கிறது.